வணக்கம். அருள்மிகு Pamban swamigal அருளிய கமலபந்தம். அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்கி, அருள்மிகு Pamban swamigal திருவடிகளையும் வணங்கி கமலபந்தம் பாடலை 27 முறை பாராயணம் செய்ய வேண்டும். கமலபந்தம் பாடலை பாராயணம் செய்வதால் நமக்கு நிறைய நற்பலன்கள் ஏற்படுகிறது. இதய சம்பந்தமான நோய்கள் தீரும், பதற்றம் பயம் நீங்கும், தியானம் யோகம் கைகூடும், சிந்தை வலுப்பெறும், நம் மனதை கட்டுப்படுத்தி அதனை நல்வழிப்படுத்த உதவி புரியும். கமலபந்தம் பாடலை தினமும் பாராயணம் செய்வதால் நம் மனதிற்கு அமைதி கிடைக்கும், மன சந்தோஷம் திருப்தி நிலை ஏற்படும். நம் மனசு சரியா இருந்தாலே பல பிரச்சனைகள் தீரும். எந்தவித கஷ்டத்தையும் எதிர்கொள்வதற்கு மன வலிமை மிகவும் முக்கியம். கமலபந்தம் பாடலை 27 முறை தினமும் பாராயணம் செய்வதால் நம் மனதில் உள்ள குழப்பங்கள் தீர்ந்து மனதில் தெளிவு பிறக்கும். இதே நேரத்தில் ஸ்ரீ முருகப்பெருமானின் அருளினாலும் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் அருளினாலும் நம்முடைய கஷ்டங்கள், பதற்றம், பயம் நீங்கும். கமலபந்த பாடல். வரவிதி திருவ வருதி போ நரவ, வரனது கருவ ஒரு கனை குறவ, வரகுக மருவ வருமறை பரவ, வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதி போ நரவ, வரனது கருவ ஒரு கனை குறவ, வரகுக மருவ வருமறை பரவ, வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதி போ நரவ, வரனது கருவ ஒரு கனை குறவ, வரகுக மருவ வருமறை பரவ, வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதி போ நரவ, வரனது கருவ ஒரு கனை குறவ, வரகுக மருவ வருமறை பரவ, வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதி போ நரவ, வரனது கருவ ஒரு கனை குறவ, வரகுக மருவ வருமறை பரவ, வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதி போ நரவ, வரனது கருவ ஒரு கனை குறவ, வரகுக மருவ வருமறை பரவ, வரப்பத மருவ வருமதி விரவ.
வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ.
வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ. வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரப்பத மருவ வருமதி விரவ.
வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ.